ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 37வது சங்கீதம் 39வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டுக்காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம்.
நம்முடைய ஆண்டவர் நம்முடைய இக்கட்டான நேரங்களில் நமக்கு உதவி செய்கிறவரும் நமக்கு அடைக்கலம் கொடுக்கிறவராகவும் இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையின் கஷ்டமான பல நேரங்களில் மனிதர்களுடைய உதவிகளை நாம் நாடுவோம். நம்மை நேசிக்கிறவர்கள், நாம் நம்புகிறவர்கள், நமக்கு ஒத்தாசை பண்ணக்கூடியவர்கள் என்று நாம் நினைப்பவர்கள் என்று பல மனிதர்களிடத்திலும் நாம் எதிர்பார்ப்போம். ஆனால் இந்த வசனத்தை கவனமாய் பாருங்கள். நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும். நாம் தேவனுக்கு முன்பாய் நீதிமான்களாய் இருப்போமானால் நிச்சயமாக நமக்கு ஒரு பாதுகாப்பும் விடுதலையும் உண்டு. நம்முடைய வாழ்க்கையின் சாதாரணமான நாட்களில் தேவனுடைய பலத்த கரத்தையோ அவருடைய செயல்களையோ நாம் உணருவதும் இல்லை, அவைகள் வெளிப்படுவதும் இல்லை. ஆனால் கஷ்டங்களும் நெருக்கங்களும் வரும்பொழுது நாம் மிகுந்த வேதனையும் வியாகுலங்களும் அடைகின்றோம். அதே நேரத்தில் கர்த்தருடைய ஒத்தாசையும் நமக்கு அதிகமாய் கிடைக்கின்றது. நீதிமான்களாக நாம் வாழ்ந்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது என்பது பொருள் அல்ல. நீதிமான்களுடைய வாழ்க்கையில் அநேக துன்பங்கள் உண்டாகும். சில காரியங்களில் நாம் நியாயத்தில் உறுதியாய் நிற்கும்போது நண்பர்கள் கூட விரோதிகளாக மாறுவார்கள். இவர்களெல்லாம் நமக்கு விரோதிகளாய் வருவார்கள் என்று எதிர்பார்க்காத மனுஷர்கள் கூட நமக்கு எதிர்ப்பு தெரிவித்து நிற்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுப்பார். நீங்கள் எதிர்பாராத மனிதர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பியிருக்கலாம். சிலர் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணி மிகப்பெரிய குழப்பத்திற்குள்ளே உங்களை கொண்டு போய் நிறுத்தி இருக்கலாம். இவைகள் எல்லாவற்றின் நடுவிலும் கர்த்தருடைய வசனத்தை நம்புங்கள். நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலைகளில் நீர் எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறவராய் இருக்கிறீர் என்று எங்கள் உள்ளங்களோடு இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மையே சார்ந்து கொண்டு உம்முடைய வார்த்தையில் நின்று வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.